பிரதமரை சந்திக்க வேண்டும் என பன்னீர் பன்னீர்செல்வம் கேட்டால் ஏற்பாடு செய்து தருவேன் என தமிழக பாஜக தலைவர் நைனார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார் மதுரை சிந்தாமணி ரிங் ரோடு பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பாஜக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் நைனார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் கூறுகையில் அறிவிப்பு வெளியிடுவதற்கு முன்பு ஒ பன்னீர்செல்வத்திடமும் தினகரனிடமும் போனில் ஏற்கனவே பேசியிருந்தேன் என்றும் சட்டமன்றத்தில் சந்திக்கும் பொழுதும் பேசிக் கொண்டுதான் இருந்தேன் என்றும் தெரிவித்தார் எடப்பாடி பழனிசாமி அளித்த அழுத்தத்தால் ஓபிஎஸ் வெளியேறினாரா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அப்படி ஒன்றும் இல்லை என்று மறுப்பு தெரிவித்தார் மோடி மீண்டும் தமிழகம் வரும்போது ஒபிஎஸ்ஐ சந்திக்க வைக்க வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு பதிலளித்த நைனார் நாகேந்திரன் ஓபிஎஸ் தரப்பில் இருந்து கேட்டால் கண்டிப்பாக சந்திக்க வைப்போம் என்று தெரிவித்தார் ஆனா அவங்க என்ன முடிவு எடுத்தாங்க தெரியல ஆனா இன்னைக்கு அப்படி வெளியே போறதாக அவர் அறிவிப்பு சார் தன்மானம் கட்சியில இருக்கும்போது எனக்கு தன்மானம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சட்டமன்றத்துல சந்திக்கும் போது தெரியும் நான் ஏற்கனவே போன்லயே நான் உங்கள்கிட்ட பேச்சுட்டு தான் இருக்கிறேன் அவங்களுடைய சொந்த பிரச்சனை அல்லது வேற எதுவும் பிரச்சனையாங்கிறது எனக்கு தெரியல தொடர்ந்து மோடி அவர்கள் வந்து ரெண்டு முறை வந்து சந்திக்க நேரம் ஒதுக்கி தரல அப்படின்ற ஒரு தான் ஓபிஎஸ் அனுமதி

சார் வரும் பிரதமர் திரும்ப வரும்போது திரும்ப ஓபிசை சந்திக்க வைக்க வாய்ப்பு இருக்கா சார் அவங்க கேட்டாங்கன்னா கண்டிப்பா சந்திப்பாபு தரப்புல இருந்து கேட்டா நீங்க சந்திக்க